ராஜாராணி சீரியலில் நடித்த sanjeev alya அந்த சீரியலுக்கு பிறகு நிஜ வாழ்க்கையிலும் ரியல் ஜோடிகளாக மாறினர். ஆலியாவின் பெற்றோர்கள் இவரின் காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காததால் வீட்டை விட்டு வெளியேறி சஞ்சீவை திருமணம் செய்தார். இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இருவரும் தற்போது சீரியல் மற்றும் விளம்பரங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டும் சொந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றையும் வைத்திருக்கும் இவர்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயத்தை பதிவிட்டு வருவார்கள். அண்மையில் இவர்கள் புதிதாக கட்டிய வீட்டின் கிரகப்பிரவேசத்திற்கு சினிமா மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்களை அழைத்து அவர்கள் முன்னிலையில் வீட்டை அம்மாவின் கையால் ஓபன் செய்ய வைத்தார்கள். வீட்டிற்கு தன் பெயரை sanjeev வைத்திருப்பதை பார்த்த அவர் அம்மா கதறி எழுதார். இவங்க பேரை என் வீட்டிற்கு வச்சதற்கு காரணம், எங்களுக்கு சொந்தமான வீட்டை அப்பாவின் மருத்துவ செலவுக்காக வெறும் 4 லட்சத்திற்கு விற்று சென்னையில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தோம். எங்கள் அண்ணனின் வருமானத்தில் குடும்பத்தை நடத்தினோம். அதனால் இந்த வீட்டிற்கு அம்மாவின் பெயரை வைத்துள்ளோம் என்று sanjeev உருக்கமாக கூறினார். இந்த வீட்டை கட்ட ஏகப்பட்ட கடன் வாங்கியுள்ளதாக கூறிய ஆலியா, sanjeev டெய்லி ஷூட்டிங்கில் கிடைக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு நேராக வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் இடத்திற்கு செல்வார். பாக்கெட்டில் இருக்கும் எல்லா பணத்தையும் வேலையாட்களிடம் கொடுத்து இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுங்கன்னு சொல்லுவார்னு ஆலியா கூறினார். இவர்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் முடிஞ்சதிலிருந்து இவர்களின் பிரம்மாண்ட வீட்டை பற்றிய செய்திதான் வைரலாகி வருகிறது. வீட்டோட மொத்த பட்ஜெட் 1.5 கோடியை தாண்டிடுச்சுன்னு sanjeev கூறியிருக்கிறார்.